ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொல்லும் இந்த நபர் உன்னுடைய வீட்டுக்கு அழுது கொண்டே ஓடி வருவாள். அவர் சொல்லும் விஷயத்தை கேட்டால் நீயே ஆச்சரியப்பட்டு நிற்பாய் தங்கமே. நீ எப்பொழுதும் உன் துணையை நினைத்து கொண்டு இருப்பதால் எந்த நேரமும் அவருடைய ஞாபகம்தான் உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உனக்குள் அந்த உறவின் நினைவு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. காலத்தின் கட்டாயத்தாலும் விதியாலும் சதியாலும் நீ அந்த உறவை பிரிந்து விட்டாய். ஆனாலும் உனக்குள் ஒரு வருத்தம் இருக்கின்றது தங்கமே. அந்த உறவு இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று சில சமயங்களில் உனக்கு தோன்றுகின்றது. என்னுடைய உண்மையான அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று, அதே சமயங்களில் அவருடைய உண்மையான அன்பும் உனக்கு புரியவில்லை என்று எனக்கு தோன்றுகின்றது தங்கமே. இது காலத்தின் கட்டாயம்தான். உங்கள் இருவர் மீதும் எந்த ஒரு தவறும் இல்லை தங்கமே. ஏதோ ஒரு மன கசப்பு ஏற்பட்டு சதியையும் மாயையும் உங்களை சூழ்ந்து உங்கள் உறவுக்குள் ஒரு பிளவு ஏற்பட்டு விட்டது. விருப்பத்துடன் பிரிவு ஏற்படவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு காரணத்தினாலும் மாயை உங்களை சூழ்ந்து உள்ளதாலும் இப்பிரிவு ஏற்பட்டு உள்ளது தங்கமே. சமயத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்து நின்று உள்ளாய். அவரை பிரிந்து நீ திகைத்து நின்ற அதே சமயத்தில்தான் உன்னை பிரிந்து அவரும் நின்று கொண்டு இருக்கின்றார். உன் வீட்டிற்கு அவருடைய நிலையை ஒருத்தி எடுத்து சொல்ல உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றாள். அவள் சொல்லும் முன்பே உன்னுடைய கண்களில் கண்ணீர் வந்துவிடும் தங்கமே. ஏனென்றால் அவர் உன்னையே நினைத்து கொண்டு இருப்பதால் சரியாக சாப்பிடாமலும் சரியாக உண்ணாமலும் இருக்கின்றார். அவரை நீதான் எப்படியாவது பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த ஒருத்தி உன்னிடம் கூறப் போகின்றாள். அவள் வேறு யாரும் அல்ல, உன் துணையின் தங்கச்சி. அவள்தான் உன் துணையை எடுத்து சொல்ல உன் வீட்டிற்கு ஓடோடி வருவாள் தங்கமே.
அவள் சொல்ல வருவதை முழுமையாக கேள். உன்னையே நினைத்து கொண்டு இருப்பதால் உடல் மெலிந்து காணப்படுகின்றார். அவரை எப்படியாவது நீ முன்னேற வேண்டும் என்று உன்னிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றாள். நிச்சயம் நீ இப்போது அவருக்கு உதவி புரிய வேண்டும் தங்கமே. உதவி புரிந்து அவர் செய்த தவறை உணர வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்போதும் போல வாழத் தொடங்கு. நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.